வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்க கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி வந்து 7:35. வாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் பத்தின அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். நம்ம நேத்து சொன்ன மாதிரி தான் சரியான கூட்டம் இன்னைக்கு. இன்னைக்கு வியாழக்கிழமை, அது போக தேய்பிறை சஷ்டி, இப்போ ஆவணி திருவிழா இன்னைக்கு இனிதே தொடங்கியாச்சு. ஸோ பொது தரிசனம் பண்ற சரியான கூட்டம். ஸோ சுற்றியுள்ள மாவட்டங்களா தரிசனம் பண்ணோம்னா கண்டிப்பான முறையில் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் ஈவினிங் ஒரு 4:30 மணிக்கு போய் 4:30 5 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் குறைவா இருக்கும் கோயில்ல. இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இது போக பொது விடுமுறை, அதனால செம்ம கூட்டமா இருக்கும் நாளைக்கு கோயில்ல. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இது போக ஆல்ரெடி நான் டெய்லி வீடியோல சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அதாவது மூத்த குடிமக்கள் செல்ற வழியில நீங்க போறீங்கன்னா, தரிசனத்துக்கு போறீங்கன்னா டேக் கட்டினாதான் வந்து தரிசனத்துக்கு அனுமதி உண்டு. இந்த டேக் கட்டுற இடம் எங்க இருக்குன்னா கரெக்டா ராஜகோபுரத்துக்கு இடதுபுறத்துல கரெக்டா ஒரு வரிசை கவுண்டர் இருக்கும். அந்த நாலாவது கவுண்டர்ல தான் டேக் கட்டணும். டேக் கட்டுற ஓப்பன் பண்ற டைம் பாத்தீங்கன்னா காலையில 7 மணிக்கு டேக் கட்டுற கவுண்டர் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இது போக நீங்க சீனியர் சிட்டிசன்ஸ் வழியா நீங்க போறீங்கன்னா தரிசனத்துக்கு ஓப்பன் பண்ற டைம் பாத்தீங்கன்னா காலையில 7 மணி தான். க்ளோஸ் பண்ற டைம் பாத்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த செல்ற வழி எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரெக்டா கருணை கடலை கந்தா போட்டு அந்த போர்டு ஒட்டியே இருக்கும் உங்களுக்கு செல்ற வழி. இது போக நான் டெய்லி இந்த தேவஸ்தான ரூம்ஸை பத்தி டெய்லி வீடியோஸ் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் நமக்கு கேட்டிருந்தார், தகவல் தொடர்பு கொள்ளும் நேரத்தில் வந்து காலையில 10 to 11 அந்த டைம்ல வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் கேட்டிருந்தாரு. அது என்னன்னா, இப்ப நம்ம உதாரணத்துக்கு காலையில 7 மணிக்கு செக்இன் ஆயிரணும். ரூம் புக் பண்ணோம்னா 7 to 8 மணிக்குள்ள செக்இன் ஆயிரணும். காலையில 7 to 8 மணிக்குள்ள, மறுநாள் காலையில 6 மணிக்குள்ள செக் அவுட் ஆயிரணும். அதாவது மொத்தம் 23 மணி நேரம். இதுல என்னன்னு கேட்டாருன்னா, காலையில 7 மணி டு 8 மணிக்குள்ள இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சியில டிலே ஆயிடுச்சு, பஸ் டிலே ஆயிடுச்சு, கார்ல ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சு, இப்ப வர கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னா பிளான் பண்ணி இப்ப பஸ் வர டிலே ஆயிடுச்சு, இப்போ 7 to 8ங்கிறது ஒரு 10 மணிக்கு 11 மணி, காலையில 10 மணி 11 மணிக்கு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா ரூமு செக்இன் பண்ண அலோவ் பண்ணுவாங்களா, ரூம் கொடுப்பாங்களா சொல்லி கேட்கறாங்க. அதை பத்தி பிரச்சனை இல்லை, ரூம்லாம் கொடுப்பாங்க, அது ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. ஆனா மறுநாள் நீங்க காலையில 6 மணிக்கு, நீங்க 11 மணிக்கு வந்தாலும் சரி, 12 மணி, மதியம் 1 மணிக்கு வந்தாலும் சரி, மறுநாள் காலையில 6 மணிக்கு செக் அவுட்டே ஆகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இது போல நம்ம டெய்லி நம்ம சேனல்ல மழலை செல்வங்களால குழந்தைங்களோட பிறந்த தினத்தை வந்து டெய்லி வந்து நம்ம சேனல்ல வீடியோல பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்க குழந்தையோட பிறந்த தினமும் நம்ம சேனல் வீடியோல வரணும்னா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்க குழந்தையோட தெளிவான ஒரு போட்டோ, குழந்தையோட பேரு, அப்புறம் என்னைக்கு பிறந்த நாள், எத்தனாவது பிறந்த நாள், குழந்தையோட அம்மா அப்பா பேரு, அதுக்கப்புறம் எந்த ஊரு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன். குழந்தையோட பிறந்த நாள் ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே அனுப்பிச்சு வைங்க. அப்படின்னா நம்ம சேனல் வீடியோல பப்ளிஷ் பண்ண முடியும். இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர எனக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னதுதான், டெய்லி உணவு கொடுக்கறதுனால காலையில 10 to 11 மட்டும்தான் வாட்ஸ்அப் வாய்ஸ் கால்ல அவைலபிள் இருப்பேன். காலையில 10 to 11, காலையில 10 to 11 மட்டும் தான் அவைலபிள் இருப்பேன் வாட்ஸ்அப் வாய்ஸ் கால்ல. என்ன சந்தேகம்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் வாய்ஸ் கால்ல கூப்பிடுங்க 10 to 11க்குள்ள. இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.